போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேர் அறுக்க அரசுக்கு துணை நிற்பேன்.
அரசுக்கு துணை நிற்பேன்.
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நம்ம ஸ்பீச் கொடுக்கணுமா? தம்பி இங்க பாருங்க, இப்ப போதைப் பொருள் வந்து சமூகத்துல ரொம்ப ஊடுருவிடுச்சு.
ஃபுல்லாவா?
அது பர்டிகுலரா ஸ்டூடெண்ட் கிட்ட வந்துருச்சு. இப்போ இந்த பெட்டிகள்லாம் கூல் லீப்னு ஒன்று சாக்லேட் விற்கிறான் தெரியுமா உங்களுக்கு? கூல் லீப்னு சாக்லேட் விற்கிறான். அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அந்த சாக்லேட்டை எக்காரணத்தை கொண்டும் வாங்காதீங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ, உங்களுக்கு முதல் அடி இது ஸ்டெப் அதுதான். அந்த கூல் லீப்பு சாப்பிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். போதை நாளாக நாளாக அதுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா உங்களால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. எல்லாருடைய ட்ரக் அவங்களுடைய டார்கெட்டே நீங்க தான். அதான் நீங்க தான் அடுத்து காலேஜ் போக போறீங்க. ஸோ அவங்களுடைய என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரக் கொடுக்குறவங்க முதல்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயா ஆஃபர் பண்ணுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் எங்கேயுமே நீங்க போதைப் பொருளை வாங்காதீங்க. போதைப் பொருள் மீன்ஸ் கூலிப்பு, கஞ்சா, மாத்திரைகள், போதை மாத்திரைகள். அந்த மாத்திரை ஊசி ஏற்றுவாங்க. முதல்ல உங்களுக்கு வேற ஒரு உலகத்துக்கு கூட்டு போற மாதிரி இருக்கும், அப்படியே உங்களுக்கு இதுவா இருக்கும். ஆனா ஒன்ஸ் அதுக்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்கன்னா உங்களால அதை கண்டிப்பா மீண்டு வரவே முடியாது. சின்ன பசங்க நீங்க தான் உங்க டார்கெட்டு, சரிங்களா? முதல்ல உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்டா கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் கூல் லிப் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கஞ்சா கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஊசி போட இது பழக்கப்படுத்துவாங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் அதுக்கு அடிமை ஆயிடாதீங்க. உங்களுக்கு யாராச்சும் அதை விற்கிறாங்க, உங்களை மிரட்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமா எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுடைய இன்ஃபர்மேஷன் சீக்கிரம் தான் இருக்கும், யாருக்கும் சொல்ல மாட்டோம். இங்க பாருங்க, நம்பர் இருக்கு. ஹலோ, கேக்குதுங்களா? யாரும் மட்டும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க. யாராச்சும் உங்ககிட்ட அந்த போதைப் பொருள் சம்பந்தமான கூலி, கஞ்சா, மாத்திரை அந்த மாதிரி மிரட்டி கொடுத்தாங்கன்னா நீங்க யாருக்கும் பயப்படாம எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். நீங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது உங்க தகவல் ரகசியமா இருக்கும், யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டோம். எங்க நம்பரை உங்க பிரின்சிபல் கிட்ட கொடுக்க போறோம். இல்ல எங்க நம்பர் நீங்களும் வாங்கிக்கோங்க. இல்ல எங்க நம்பர் இருக்கு 10581, இந்த ட்ரக் அவேர்னஸ் நம்பர், இதுக்கு ஃபோன் பண்ண சொல்லலாம். இல்ல 1933 இந்த நம்பர் இருக்கு, அதுக்கு ஃபோன் பண்ண சொல்லலாம்.